துபாயின் ஷேக் சையது சாலையில் அபுதாபி நோக்கி காரை ஓட்டி சென்றபோது காரின் க்ரூஸ் கண்ட்ரோல் சிஸ்டம் செயலிழந்த நிலையில் காரில் இருந்த பெண் ஓட்டுநரை பாதுகாப்பாகவும் விரைவாகவும் மீட்டதாக துபாய் காவல்துறை தெரிவித்துள்ளது. ஷேக் சையது சாலையில் கார் நிலையான வேகத்தில் சிக்கிக் கொண்டதாகவும் ஓட்டுநரால் கட்டுப்பாட்டை மீட்டெடுக்க முடியவில்லை என்றும் இந்த சம்பவம் குறித்து துபாய் காவல்துறை சொல்லுது. புகாரை பெற்ற சில நிமிடங்களிலேயே ரோந்து படையினர் அந்த இடத்திற்கு அனுப்பப்பட்ட நிலையில் நான்காவது பாதையில வாகனத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. போக்குவரத்து அதிகாரிகள் தொலைபேசி அழைப்பு மூலமா ஓட்டுநரோட நெருக்கமா ஒருங்கிணைந்து பாதுகாப்பையும் மற்ற சாலை பயனாளர்களின் பாதுகாப்பையும் உறுதி செஞ்சிருக்காங்க. வேகமா சென்ற வாகனத்தின் முன் ஒரு ரோந்து கார் நகர்ந்து படிப்படியாக நிறுத்தப்பட்டது. அதே நேரத்தில் மற்ற ரோந்து படையினர் சுற்றியுள்ள போக்குவரத்தில் இருந்து பாதுகாப்பான தூரத்தை பராமரிக்க வாகனத்தில் பின்னால் உள்ள பகுதிகளை பாதுகாத்துள்ளனர். இது மூலமா எந்த சேதமும் இல்லாம பாதுகாப்பா காரை நிறுத்திருக்காங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ஓட்டுநர்கள் பயப்படாம இருக்கணும் அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க. மேலும் சில பாதுகாப்பு குறிப்புகளையும் சொல்றாங்க. வாகனம் ஓட்டும்போது அமைதியா இருங்க, அச்சங்களை தவிருங்கள், அபாய விளக்குகள் மற்றும் ஹெட்லைட்களை இயக்குங்க, 999ஐ அழைத்து உங்கள் நிலையை விளக்குங்க, டிரான்ஸ்மிஷனை நியூட்ரலுக்கு மாற்றுங்க, எந்திரத்தை அணைத்து உடனடியாக மறுதொடக்கம் செய்யுங்க. அது வேலை செய்யவில்லை என்றால் பிரேக்குகளை உறுதியாகவும் தொடர்ச்சியாகவும் அழுத்தவும். ஸ்டீரிங் வீலை நிலையாக வைத்திருக்கும் போது படிப்படியா ஹேண்ட் பிரேக்கையும் இழுங்க. இன்னும் தோல்வியுற்றால் நியூட்ரல் மற்றும் டிரைவுக்கு இடையில மாறுங்க. நீங்கள் கட்டுப்பாட்டை மீட்டெடுத்ததும் முடிந்தால் வாகனத்தை சாலையிலிருந்து கவனமாக நகர்த்தவும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.